ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
அவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமான இறை மக்களே, அந்த பெண்மணி அவ்வளோ ஒன்றும் வசதி கிடையாது, ஆனால் ரொம்ப இரக்க குணமுடையவள். கடவுள் மேல் அவ்வளவு நம்பிக்கை அந்த பெண்ணுக்கு. ஒரு நாள் அந்த பெண்ணுக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டு இருந்தது: நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு நான் வரேன், இப்படிக்கு இயேசு. கடிதத்தை பார்த்தவுடன் அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. ஆ, நாளைக்கு இயேசு எங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார், கட்டாயமாக பயங்கரமான ட்ரீட் நான் இயேசுவுக்கு நான் கொடுக்கணும், எப்படியெல்லாம் பெஸ்ட்டாக நான் கொடுக்க முடியுமோ அவருக்கு கொடுக்க நல்ல சமையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட வீடெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு கடைக்கு சென்று மளிகை பொருட்கள் காய்கறி எல்லாம் சிறப்பாக வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த பெண்மணி அவ்வளோ மகிழ்ச்சியோட கடைக்கு போகிறாங்க, பொருட்கள்லாம் வாங்குறாங்க, திரும்பி வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு ஒரு தாய் தன் பிள்ளைகளோட ஒரு பசியால் பட்டினியால் ஒரு வறுமையில் இருப்பதை பார்க்கிறார். உடனடியாக தான் வாங்கி கொண்டு வந்த அந்த பொருட்களை காய்கறிகள் அந்த பெண்ணுக்கு அந்த தாய்க்கு கொடுத்து விடுகிறார். அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தோன்னா ஒரு வயசான அம்மா, அவங்க குளிரில் நடுங்குறாங்க. தான் போட்டிருந்த கோட் அதையும் அந்த அம்மாவுக்கு கொடுத்து விட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு வந்தோன்னு ஒரு கடிதம் இருந்தது. அந்த கடிதத்தில் அவங்க பார்க்குறாங்க, நீங்கள் கொடுத்த பொருளும் நீங்கள் அனுப்பிய கோட்டும் எனக்கு வந்து சேர்ந்தது, மிகுந்த நன்றி, இப்படிக்கு இயேசு என்று. அவ்வளோ சந்தோஷம் அந்த கடிதத்தை பார்த்தவுடன். ஆக அன்புக்குரியவர்கள், இந்த நிகழ்வுகள் இரண்டு சிந்தனைகள் நமக்கு தருகின்றன. ஒன்று, அதாவது நாம் எதெல்லாம் மனிதர்களுக்கு நாம் செய்கின்றோமோ அது கடவுளுக்கு போய் சேர்கின்றன. எதெல்லாம் நாம் செய்து கொண்டு இருக்கின்றோமோ அடுத்தவர்களுக்கு நிச்சயமாக கடவுளுக்கு சேர்கின்றன. இரண்டாவது, கடவுள் நேரடியாக வருகை தந்து நம்முடைய துன்பங்களை துடைப்பது கிடையாது. சக மனிதர்கள் வழியாக தான் துன்பங்களை துடைத்து கொண்டே இருக்கிறார். இன்றைய நாளுடைய அழகான முதல் வாசக வார்த்தை, நம்பிக்கை நிறைந்த வார்த்தை, ஆறுதல் நிறைந்த வார்த்தை, ஆதரவான இறை வார்த்தை, ஆற்றல் நிறைந்த வார்த்தை இல்லையா? கடவுள் எல்லா முகங்களினின்றும் கண்ணீரை துடைக்கிறார். ஆக எல்லா மக்களுக்கும் அதான் எஸ் இறைவாக்கினர் ரொம்ப அழகாக மெஸ்ஸியாவுடைய வருகையை பற்றி சொல்லுகிறார். கடவுள் மெஸ்ஸியாவுடைய வருகை எப்படி இருக்கும் என்றால், யாரெல்லாம் நம்பி இயேசுவை நோக்கி மெஸ்ஸியாவை நோக்கி வருகிறார்கள் அவருடைய கண்ணீரெல்லாம் துடைப்பார் என்ற ஒரு ஆறுதலை, நம்பிக்கை செய்தியை தருகிறார். அந்த நம்பிக்கை செய்தி தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் நிறைவேறுவதை நாம் பார்க்கும். எதை எஸ்ஐ இறைவாக்கின முதல் வாசகத்தில் முன்னுரைத்தாரோ அது இயேசுவில் நிறைவேறுகிறது. உடல் நலமுற்றவரை, பேச்சற்றவரை ஆண்டவர் பரிவுள்ளத்தோடு குணமாக்குகிறார். நிறைய பேருக்கு அது பசியாக இருந்த மக்களுக்கெல்லாம் உணவு வழங்குகிறார். ஆக இயேசுனுடைய பரிவு உள்ளம். ஆக நாம் எல்லாருடைய கண்ணீரெல்லாம் துடைப்பவராக இயேசு ஆண்டவர் இருக்கிறார். மனிதர்கள் வழியாக தான் இறைவன் செயலாற்றி கொண்டே இருக்கின்ற நாள் கூட பாருங்கள், நாளோட நற்செய்தி, பல பேருக்கு உணவு கொடுக்கிறார். எப்படி உணவு கொடுக்கிறார்? அவர் நினைத்தால் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் உங்களிடம் என்ன இருக்கிறது? அப்பம், மீன், அதை கொண்டு வாருங்கள். அதிலிருந்து கடவுள் பலுகி பெருகச் செய்கிறார். அப்படி என்றால் நம் கையில் இருப்பதை கடவுளுக்கு கொடுத்து விட்டோம் என்றால் கடவுள் அதை ஆசீர்வாதமாக பயன்படுத்துகிறார். ஆக நம்மிடம் இருக்கிறவற்றை, சிறந்தவற்றை கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மனநிலையில் நாமும் உருவாக்க, நம் வழியாக இறைவன் செயலாக்கம் புரிய கடவுள் நிச்சயமாக நேரடியாக வருவதை விட சக மனிதர்கள், அது நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், நாம் எல்லோருமாக இருக்கலாம், நம் வழியாக தான் கடவுள் செயலாற்றுகிறார். அந்த நம்பிக்கையோடு நிச்சயமாக கடவுள் நம்முடைய கண்ணீர்களெல்லாம் துடைக்கிறார். பரிவுள்ள ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார் என்ற நம்பிக்கையில் இயேசுவின் பிறப்பின் விழாவுக்கு திருவருகை காலத்தில் நாம் தயார் செய்வோம்.